ونصلي على رسوله الكريم، أما بعد. الحمد لله. அல்லாஹினுடைய பேரருளால் 20வது நாளினுடைய தராவி தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மளுடைய தராவி தொழுகையை கபூல் செய்வானாக. நம் நோற்ற நோன்புகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. மீதமுள்ள காலங்களில் ஆரோக்கியமாக நோன்பு வைப்பதற்கும் இபாதத்து செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹினுடைய பேரருளால் இரண்டாவது பத்தும் நிறைவு பெறக்கூடிய ஒரு தருணத்திலே இருக்கிறோம். இப்போதான் முதலாவது பத்து முடியுது, ரெண்டாவது பத்தில் இன்னும் நிறைய அமல் செய்யணும் அப்படின்னு பேசின மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே இரண்டாவது பத்தும் முடிய போகுது, மூன்றாவது பத்து தொடங்க இருக்கிறது. மூன்றாவது பத்திலே அதிகமாக நாம் ஓத வேண்டிய துவா, அல்லாஹும்ம அஅத்திக்னா மினன்னார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ், நரகத்திலிருந்து எங்களை காப்பாற்றி எங்களுக்கு சொர்க்கத்தின் நுழையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. இது ஒரு துவா. இன்னொன்று துவா, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் கரீம். யா அல்லாஹ், நீ மன்னிக்கக்கூடியவன், துஹிப்புல் அஃப்வ, நீ மன்னிப்பை விரும்பக்கூடியவன், ஃபஅஃபு அன்னி, எனவே என்னை மன்னித்து விடுவாயாக என்கிற ஒரு துவா. இந்த இரண்டு துவாவும் மூன்றாவது பத்திலே அதிகமாக செய்ய வேண்டிய துவாக்கள் என்பதாக சொன்னாங்க. ஒரு ஃப்ளைன் இருக்குது, பைலட் ஓட்டுறாரு, அந்த ரன்வே இருக்கும்ல, அந்த பார்த்து சிமெண்ட் ரோடு போட்டிருப்பாங்களே, அப்போ அதில் போய்கிட்டே இருக்கும், பொறுமையாக தான் ஆரம்பத்தில் போகும். ஒரு கட்டத்தில் ஒரு எல்லை பாயிண்ட் ஒன்று இருக்கும், டேக் ஆஃப் பாயிண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த பாயிண்ட்டுக்கு வந்தவுடனே ஃப்ளைட் இருக்குது, வேகத்தை கூட்டி அப்படியே டேக் ஆஃப் ஆயிரும், மேலே பறந்துடும். அது மாதிரி இந்த 20 நாளில் நாம் அமல் செஞ்சிருப்போம், நோன்பு வைத்திருப்போம். ஆனால் இது டேக் ஆஃப் ஆகக்கூடிய ஒரு நேரம். இன்னும் அதிகமாக ஜோஷாக ஆர்வத்தோடு அமல் செய்யக்கூடிய ஒரு நேரம் ஒரு மூன்றாவது பத்து என்பதாக சொன்னாங்க. பொதுவாக நம்முடைய நடைமுறைகளும் சஹாபாக்களுடைய நடைமுறைகளும் முன்னோர்களுடைய நடைமுறைகளும் வித்தியாசப்படுகிறது. முன்னோர்களுடைய நடைமுறைகள் எப்படி இருந்தது? ஆரம்ப பத்தில் வந்த கூட்டம் அது கடைசி வரைக்கும் இருக்கும். குறிப்பாக கடைசி பத்திலே அதிகமாக இபாதத் செய்வார்கள். இரவு நேர வணக்கங்கள், குர்ஆன் திலாவத்துகள், தான தர்மங்கள், இதெல்லாம் மூன்றாவது பத்திலே, ஆரம்ப பத்தில், ஆரம்ப இரண்டாவது பத்தில் செய்ததை விடவும் மூன்றாவது பத்தில் அவர்களுடைய அமல்கள் என்பது அது கூடிவிடும். ஆனால் அதற்கு நேர்மாற்றமாக ஆரம்பத்தில் ஒரு வாரத்தில் பள்ளியாசனுடைய கதவு வரைக்கும் கூட்டம். ஆனால் கடைசி பத்தில் இஷாக்கே பார்த்தோன்னு சொன்னால் 4 சஃப்பு 5 சஃப்புனுடைய நிலைமை. அருமையானவர்களே, கடைசி பத்திலே இன்னும் அதிகமாக அமல் செய்ய வேண்டிய தருணம் இது.
எந்த பத்திலே நாம் அலட்சியமாக இருக்கிறோமோ அந்த பத்தில் லைலத்துல் கத்ரை இரவினுடைய இரவை பெற்றுக்கொள்ள முடியும். எந்த பத்திலே நாம் அலட்சியமாக இருக்கிறோமோ அந்த பத்தில் தான் இரவு வணக்கங்கள் அதிகமாக செய்ய வேண்டிய நேரம். எந்த பத்திலே நாம் அலட்சியமாக இருக்கிறோமோ அதிலே தான் குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டிய நேரம். இந்த பத்து இருக்கிறதே, இதுதான் அறுவடைக்கான பத்துன்னு சொன்னாங்க. அறுவடைக்கான பத்து, எல்லாம் விதெல்லாம் போட்டாச்சு, நல்ல வளைஞ்சு வந்துருச்சு, கடைசி நேரத்தில் நான் அறுவடை செய்ய மாட்டேன்னு சொன்னா இது யாருக்கு நஷ்டம்? நோன்பு ஆரம்பித்திருக்கிறது, ரமதான்ல ஆரம்பத்துல இருந்து நோன்பு வச்சிருக்கிறோம், எத்தனையோ சின்ன சின்ன அமல்கள் ஏதோ நம்மளால முடிஞ்ச அமல் செஞ்சோம். ஆனா இந்த பத்துல இன்னும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு இபாதத்தை செய்ய முடியுமோ அவ்வளவு முனைப்பை காட்டணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொன்னாங்க, இதா தஹல அஷரல் அவாஹிர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியினுடைய பத்துல நுழைஞ்சிட்டாங்கன்னு சொன்னா ஷத்த இஸாரஹு, மூணு விஷயம் செய்வாங்க. முதலாவது தன்னுடைய ஆடையை இருக்க கட்டி கொள்வார்கள், கீழங்கியே. ரெண்டாவது ஐகத அஹ்லஹு, தங்களுடைய குடும்பத்தார்களை எழுப்பி விடுவார்கள். மூணாவது அஹ்யா லைலஹு, இரவு நேரத்தை உயிர்ப்பிப்பார்கள். மூணு விஷயம். சத்த இசாரஹு, ஆடையை கட்டி கொள்வார்கள். ஆடையை வரிஞ்சு கட்டிட்டு ஒரு வேலையில இறங்குறதுன்னு சொல்லுவாங்களா இல்லையா? ஹதீஸ் அப்படியே வாசகம் இருக்கிறது. சத்த இசாரஹு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய லுங்கியை இறுக்கமாக கட்டிக்கொண்டு மூன்றாவது பத்தியிலே மும்புறமாக இறங்கி விடுவார்கள் என்பதாக சொன்னாங்க. மும்புறமாக அமல் செய்வாங்க. இதுதான் சஹாபாக்களுடைய நிலைமையாகவும் இருந்தது. அதே போல இரண்டாவது சொன்னாங்க, அஹ்யா லைலஹு, இரவுகளை உயிர்ப்பிப்பார்கள். மூணாவது ஐகத அஹ்லஹு, குடும்பத்தார்களை எழுப்பி விடுவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளமை என்னன்னு சொன்னா, இரவு நேரத்துல கொஞ்சம் அல்லாஹ்வுடைய தூதரை சீக்கிரமா எழுந்திருச்சுட்டாங்கன்னு சொன்னா குடும்பத்தார்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஹதீஸ்களை வருகிறது எந்த அளவுக்கு சொன்னா, காமர் உவைதா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமையாக எந்திரிப்பாங்க. ஃபதஹல் பாபர் உவைதா, பொறுமையா கதவை திறப்பாங்க. தவத்த உவைதா, பொறுமையாக உதவு செய்வாங்க என்பதாக வருகிறது. எல்லாம் பொறுமையா. பூனை இருக்குது, பூனை அப்படியே நைஸா போகுமா இல்லையா? அது மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதான் அல்லாத காலங்களிலே இரவு நேரங்கள்ல சீக்கிரம் எழுந்துட்டாங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் குடும்பத்தார்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, எந்த விதமான தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. ஆனா ரமதானுடைய காலங்கள்ல அதிலும் குறிப்பாக கடைசி 10 வந்துருச்சுன்னு சொன்னா குடும்பத்தார்களை எழுப்பி விடுவாங்க, தொழுவுங்க, வாங்க சேர்ந்து தொழுகலாம், வாங்க சேர்ந்து தொழுகலாம். குடும்பத்தார்கள் மனைவிமார்களை எழுப்பி விடுவார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு பொறுப்பாக அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு நடைமுறையாக இருந்தது என்பதாக பார்க்கிறோம். அருமையானவர்களே, குறிப்பாக கடைசி பத்திலே எவ்வளவு அமல் செய்ய முடியுமோ அவ்வளவு அமல் செய்யணும். அந்த அமல்களின் ஒரு பகுதி தான் இஅ்திகாஃப் என்பது. இஅ்திகாஃபினுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா ஹல்வத், அல்லாஹ்விடத்தில் தனிமையாக இருப்பது. படைக்கப்பட்ட படைப்பினங்களுடைய தொடர்பை விட்டுவிட்டு படைத்த ரப்பினுடைய தொடர்போடு இருப்பது தான் இஅ்திகாஃபினுடைய நோக்கம். யாருடைய தொடர்பும் இல்லாம பள்ளிவாசல்ல வந்து அல்லாஹ்வுடைய தொடர்போடு தனிமையில இருக்கிறது. இவர் தனிமையிலிருந்து அல்லாஹுவை மட்டும் நினைத்து கொண்டு ரப்பினுடைய அந்த நெருக்கத்தை பெறுவதற்கு பேர் தான் இஅ்திகாஃப்.
எல்லா நபிமார்கள் என்ன செஞ்சிருக்காங்க? தனிமையில் இருந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் தனிமையில் அல்லாஹ்வை நெருங்கி இருக்கிறார்கள், அல்லாஹ்வை தேடி இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40 வயசுல நுபுவத்தை கொடுக்கப்பட்டதுன்னு சொன்னா 35 வயதிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஹிரா குகையில போய் உட்கார்ந்துட்டாங்க. வெறும் தன்னுடைய சுய தேவைக்கு மட்டும்தான் கீழே வருவாங்க. சில நேரத்துல சுய தேவைகள் கூட இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் அங்கே இருப்பாங்க. மனைவிமார்கள் சாப்பாடை கொண்டு போய் கொடுத்தாங்க. 5 வருடம் ஹிரா குகையில இருந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா குகையை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் அது எப்படிப்பட்ட இடம்? அங்கிருந்து பார்த்தோம்னு சொன்னா காபத்துல்லா தெரியும், அங்கிருந்து பார்த்தோம்னா காபா தெரியும். அப்போ அங்கே உட்கார்ந்து அல்லாஹினுடைய நெருக்கத்தை பெற்றார்கள். தனிமையில் இருந்தாங்க, தனிமையில் அல்லாஹினுடைய நெருக்கம் கிடைக்கிறது. அப்ப இஅ்திகாஃபினுடைய நோக்கம் என்ன? படைக்கப்பட்ட படைப்பினுடைய தொடர்பை துண்டிச்சிட்டு படைத்த ரப்பினுடைய தொடர்பின் பக்கம் முன்னேறி வருவது, இதுதான் இஅ்திகாஃபினுடைய நோக்கம் என்பதாக சொன்னார். அருமையானவர்களே, இன்னைக்கு இஅ்திகாஃப் இருக்கிறோம். ஆனா பள்ளிவாசல்லே வியாபாரம் நடக்குது, பள்ளிவாசல்லே எல்லாம் நடக்குது. என்ன செய்யறார்? ஒரே ஒரு போன் கால்ல எல்லாத்தையும் முடிச்சிடுறார். நோக்கமே தவறி போயிருதே. இஅ்திகாஃபினுடைய அசல் நோக்கம் என்ன? வந்து பள்ளியில உட்கார்ந்து அல்லாஹினுடைய தொடர்போடு தானத்தில, திக்ருல, திலாவத்தில எவ்வளவு இபாதத்தை செய்ய முடியும் அவ்வளவு இபாதத்துல. அருமையானவர்களே, அதுதான் இஅ்திகாஃபினுடைய நோக்கம் என்பதாக சொன்னார். நபிமார்கள் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனிமையில் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வை தேடி இருக்கிறார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பைத்துல் மக்தஸிலே ஒரு கூடாரம் அடித்து அந்த கூடாரத்திலே எப்போதும் இபாதத்து செய்து கொண்டு வணங்கி கொண்டிருப்பார்கள். இது பெருமான சஹாபாக்கள், நபிமார்கள் அவர்கள் அல்லாஹ்வை தனிமையிலே தேடிய விஷயமாக இருக்கிறது. சரி, யாத்திகாஃபினுடைய சட்டங்கள் என்ன? யாத்திகாஃபில் 3 வகையான இஃதிகாஃப் இருக்கிறது. ஒன்று வாஜிபான இஃதிகாஃப், இன்னொன்று சுன்னத்தான இஃதிகாஃப், மூணாவது நஃபிலான முஸ்தஹபான இஃதிகாஃப். வாஜிபான யாத்திகாஃப்னா என்ன? ஒருத்தர் நேர்ச்சை செய்கிறார், என்னுடைய தேவை ஏதாவது நிறைவேறுச்சுன்னு சொன்னா நான் இஃதிகாஃப் இருப்பேன், அல்லாஹ்வுடைய வீட்டில் வந்து இஃதிகாஃப் இருப்பேன், நேர்ச்சை செய்கிறார். இப்போ இது வாஜிபான இஃதிகாஃப். அந்த தேவை நிறைவேறிவிட்டால் அவர் பள்ளியில் வந்து இஃதிகாஃப் இருப்பது அவசியமாகி விடுகிறது, கட்டாயமாகி விடுகிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஃபர்துக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுப்போமோ அது போல இந்த வாஜிபான யாத்திகாஃபுக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் சொன்னார். முதலாவது வாஜிபான இஃதிகாஃப். ரெண்டாவது சுன்னத்தே முஅக்கதா கிஃபாயா. சுன்னத்தே முஅக்கதா வலியுறுத்தப்பட்ட சுன்னத். ஆனா கிஃபாயா ஊர் மக்கள்ல யாராவது ஒருத்தர் செஞ்சா ஊர் மக்களுடைய பொறுப்புகள் நீங்கிவிடும். ஆனா ஊர் மக்கள்ல யாருமே இஃதிகாஃப் இருக்கலன்னு சொன்னா ஒட்டுமொத்த ஊர் மக்களும் பாவியாகி விடுவார்கள் சொன்னாங்க. இப்ப சுன்னத்தே முஅக்கதா கிஃபாயா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்த இஃதிகாஃப் சுன்னத்தான இஃதிகாஃப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு ரமலானுடைய கடைசி பத்திலும் இஃதிகாஃப் இருந்திருக்கிறார்கள். மதீனாவுக்கு போன காலத்திலிருந்து 10 ஆண்டு காலம் இஃதிகாஃப் இருந்திருக்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, கடைசி காலம் பெருமானார் வஃபாத் ஆவதற்கு முன்பாக இருந்து அந்த வருடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான்ல 20 நாட்கள் இஃதிகாஃப் இருந்தாங்கன்னு வருது. இப்ப கடைசி 10ல எங்க அல்லாஹினுடைய தூதர் ஒரு தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அமலை நாம எப்படி அலட்சியமாக இருக்க முடியும்? இன்னைக்கு இஅ்திகாஃபினுடைய விழிப்புணர்வு ரொம்பவும் குறைஞ்சிருச்சு. அதுவும் இந்த ஊர்ல கீழேயாவது பரவாயில்ல, ஒரு கூடாரம் போட்டு ஒரு 10 பேரோ 20 பேரோ வந்து உட்காந்துடுறாங்க. அங்க இங்க ரொம்பவும் கம்மியா இருக்கிறது ஒரு 4 பேர், 2 பேர், 5 பேர். இது என்ன, இது கடமைக்கு புள்ள பெத்து காண்டாமிருகன் பேர் வச்ச கதையாகி போச்சு. ஏதோ பள்ளியில வந்து இருக்கணுமே அப்படின்னு ஆயிப்போச்சு. அருமையானவர்களே, இப்போ இஅ்திகாஃப் என்பது ஒரு முக்கியத்துவமான ஒரு அமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 வருட காலம் விட்டதே இல்லை, விட்டதே இல்லை. பள்ளியில வந்து ரமதான் வந்துருச்சுன்னு சொன்னா கூடாரத்தை இட்டு பள்ளியில வந்து உட்கார்ந்துருவாங்க. அதுவும் கடைசி காலம் 20 நாட்கள் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்க. அப்போ இது சுன்னத்தான இஅ்திகாஃப், சரிங்களா? மூணாவது இஅ்திகாஃப் இருக்கிறது, அது முஸ்தாபான இஅ்திகாஃப். இப்போ நாம பள்ளிக்கு வரோம், எப்பெல்லாம் பள்ளிக்கு வரும்போது இஅ்திகாஃபினுடைய நியத்தோட வந்துடுறது. உதாரணமா இஷாக்கு வந்தோம், 8:30 மணிக்கு வந்தோம், ஒரு 10:30 மணிக்கு வெளியே போறோம், ஒரு 2 மணி நேரம் அல்லாஹினுடைய வீட்டில இஅ்திகாஃபினுடைய நியத்தோடு. அப்போ அது இஅ்திகாஃபினுடைய நன்மையில போய் சேர்ந்துகிட்டே இருக்கிறது. இது முஸ்தஹபான இஅ்திகாஃப். இஅ்திகாஃபினுடைய நியத்து கூட பல பேருக்கு தெரியறதில்லை. நவைத்துல் இஅ்திகாஃப் மாதும்து ஃபி ஹாதல் மஸ்ஜிதி லில்லாஹி தஆலா. அப்ப இந்த துவா ஓதிட்டு உள்ள வந்துட்டோம்னு சொன்னா இஅ்திகாஃபினுடைய நன்மை வந்துகிட்டே இருக்கிறது. அப்ப இது முஸ்தஹபான இஅ்திகாஃப். உலமாக்கள் சொன்னாங்க, முதல் 2 இஅ்திகாஃப் இருக்கிறதா இல்லையா, வாஜிபான இஅ்திகாஃப், சுன்னத்தான இஅ்திகாஃப், இந்த 2 இஅ்திகாஃபுக்கும் நோன்பு என்பது கட்டாயம் சொன்னாங்க. வாஜிபான இஅ்திகாஃபுக்கும் நோன்பு அவசியம், சுன்னத்தான இஅ்திகாஃபுக்கும் நோன்பு அவசியம். நோன்பு இருந்தாதான் ஒருத்தர் இஅ்திகாஃப் இருக்க முடியும். இப்ப இது வச்சு யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் பள்ளியில வந்து இஅ்திகாஃப் இருந்துட்டார், சுன்னத்தான இஅ்திகாஃப். ஆனா ஏதோ உடம்பு சரியில்லாம போச்சு, ஒரு 6 நாள் இருந்தாரு, நோன்பு வச்சு இஅ்திகாஃப் இருந்தார். ஆனா உடம்பு சரியில்லாம போச்சு, 7வது நாள் நோன்பு வைக்கல. இப்போ இது சுன்னத்திலிருந்து நழுவி எங்க வந்துருது? முஸ்தஹபினுடைய நிலைக்கு வந்துருது, முஸ்தஹபினுடைய அந்தஸ்துக்கு வந்துருது. அப்போ நோன்பு அவசியம், நோன்பு கட்டாயம். வாஜிபான யாத்திகாஃபுக்கும் சுன்னத்தான யாத்திகாஃபுக்கும் நோன்பு அவசியம் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, இது யாத்திகாஃபினுடைய சட்டங்கள். இப்போ ஒருத்தருக்கு பள்ளிக்கு வந்துட்டார் அப்படின்னு சொன்னா தேவையில்லாம வெளியே போகக்கூடாது. அல்லாஹ்வினுடைய வீட்டுக்கு வந்துட்டோம், நீயத்தை வச்சுட்டு யாத்திகாஃபினுடைய நீயத்துல உள்ள வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா வெறுமனே அதே சிந்தனையோடு வெளியே போக வேண்டிய அவசியம் இல்லை. தன்னுடைய சுய தேவைக்கு மட்டும்தான், மலஜலம் கழிக்கிறது, சிறுநீர் கழிக்கிறது, குளிக்க வேண்டிய தேவைகள். அதுவும் சொல்றாங்க உலமாக்கள் எழுதுறாங்க, கட்டாய குளிப்புக்கு தான் ஒருத்தர் பள்ளியிலிருந்து வெளியே போகணும்னு எழுதுறாங்க. கட்டாய குளிப்புக்கு, குளிப்பு கடமையாயிருச்சு, அப்போதான் பள்ளியிலிருந்து ஒருத்தர் வெளியே போகணும். சாதாரண குளிப்புக்கு இல்லை, எனக்கு உடம்பு ஒரு மாதிரியா இருக்குது, நான் போய் குளிச்சுக்கிறேன், இப்போ இந்த மாதிரி குளிப்புக்கு கூட வெளியே போகக்கூடாது என்பதாக எழுதுறாங்க. சரி, மஸ்ஜிதினுடைய வட்டாரம் எது? இந்த செருப்பு போடக்கூடிய இடம், இதெல்லாம் மஸ்ஜிதுல கட்டுப்படுமா? பள்ளியினுடைய மேல் தளம், மூணாவது தளம், சமையல் அறைகள், இதெல்லாம் மஸ்ஜிதுல கட்டுப்படுமா? இல்லை, இதெல்லாம் மஸ்ஜிதுல கட்டுப்படாது. மஸ்ஜிதுல எது கட்டுப்படும் அப்படின்னு சொன்னா, எந்த இடத்துல தொழுகை நடக்குதோ, ஐவேளை தொழுகைகள் தொழப்படுதோ அந்த இடம்தான் மஸ்ஜித் என்கிற அந்த எல்லைக்குள் கட்டுப்படும் என்பதாக சொன்னாங்க. அப்போ செருப்பு போடக்கூடிய இடத்திற்கு கூட செல்லாமல் இருப்பதுதான் பேணுதலான இஅ்திகாஃப் என்பதாக உலமாக்கள் கிதாபுகள் எழுதுறாங்க. அங்க கூட போகாம இருக்கிறது, தவிர்ந்திருக்கிறது சுத்தமாக.
இப்போ ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு யாரெல்லாம் வெளியே போகலாம் அப்படின்னு சொன்னா தேவைக்காக வேண்டி. இப்போ யாராவது சாப்பாடு கொடுக்க வராங்க அப்படின்னு சொன்னா அந்த சாப்பாடை வாங்கி சில பேர் பள்ளியில உட்காந்து சாப்பிட்றதுக்கு அனுமதி இருக்குது இஅ்திகாஃபுடைய நேரத்தில். ஆனால் பேணுதல் அடிப்படையில், ஏன்னா நம்ம பள்ளியில இருக்கிறோம், சாப்பிடுகிற போது நம்முடைய தேவைகள் பள்ளியில நிறைவேற்றப்படுகிற போது பள்ளியில படுக்கிறோம், பள்ளியில சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னா அதனுடைய ஒழுக்கங்களை பேணணும். இன்னைக்கு ஏதோ பள்ளியில தங்க விட்டுட்டாங்க அப்படின்னா பள்ளியை போட்டு அசுத்தப்படுத்துறது இல்லை, சாப்பாடு அப்படியே சிந்தி விடுறது இல்லை, நோன்பு திறந்தோம்னு சொன்னா அப்படியே சிந்தி விடுறது இல்லை. இதெல்லாம் கவனத்துல வைத்து கொண்டு நாம இஅ்திகாஃப் இருக்கணும்னு சொன்னாங்க. சரி, இஅ்திகாஃப் இருந்தா என்ன நன்மை? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 3 அகழிகள் வெட்டப்படுது என்பதாக சொன்னாங்க. ஒரு அகலினுடைய ஒரு தூரம் என்னன்னு சொன்னா அவருக்கும் பூமிக்கும் உள்ள இடைவெளி, அவருக்கும் நரகத்துக்கும் மத்தியில 3 அகழிகள் வெட்டப்படுது, 3 குழி தோண்டப்படுது. ஒரு குழியினுடைய தூரம் வானத்துக்கும் பூமிக்கும் உள்ள இடைவெளி என்பதாக சொன்னாங்க. இப்போ நரகத்திலிருந்து ஒரு மனிதன் தூரமாக்கப்படுவதற்கு இந்த இஅ்திகாஃப் என்பது காரணமாக இருக்கிறது, காரணமாக அமைகிறது என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, அப்போ இஅ்திகாஃப் என்பது அது தனிமையிலே நாம் ரப்பை தேடக்கூடிய ஒரு நோக்கமாக இருக்கிறது. எனவே அந்த நோக்கத்தை விளங்கி நாம் இஅ்திகாஃப் இருக்கணும். அல்லாஹ் தாலா எல்லோருக்கும் இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய நசீபை தந்தருள்வானாக. அதே போல இஅ்திகாஃப் இருக்கிற போது நம்முடைய எல்லா விஷயங்களையும் பேணி, பள்ளியினுடைய ஒழுக்கங்களை எல்லாம் பேணி நாம் இஅ்திகாஃப் இருக்கிறோம். அல்லாஹ் தாலா அந்த ஒழுக்கங்களையும் பேணி சரியான முறையிலே இஅ்திகாஃப் இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.